பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி செய்வது சரியா தவறா? குறிப்பா வந்து ஒரு செலக்டிவ் பீப்புளை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களோட தப்புகளை மட்டும் நாங்க வார வாரம் எடுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவோம். மத்தவங்க எங்க எங்க எங்களுக்குன்னு ஃபேவரட்ஸ் இருக்காங்கப்பா, அவங்க எல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். அவங்க பெரிய தப்பு, ஒருத்தனை செவில் மேல அடிச்சாலோ பலால் பலால் கொடுத்தாலோ நாங்க கேட்க மாட்டோம். ஏன்னா அவன் கை அரிச்சது அதனால அடிச்சான், அதை நாங்க கேட்க மாட்டோம், தப்பு இல்லை. ஏன்னா கை அரிச்சதுல எப்படி கை அரிச்சது அதனால அடிச்சிட்டா மன்னிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி மன்னிச்சு விட்டுருவாங்க. இல்ல சும்மா போயிட்டு எறும்பு மாதிரி சின்னதா ஏதோ ஒண்ணு ஆயிருக்கும், அதை புடிச்சு அடிக்கிற மாதிரி போட்டு அடிக்கிறது வரிசையா. இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா நீங்க இன்னைக்கான ப்ரோமோ எல்லாத்தையுமே எடுத்து பாருங்களேன். எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஆஷான ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும்னா பெண்கள் சைடு தான் வந்துருக்கும். காலைல Jacqueline first promo Jacqueline, second promo Soundarya Rayan, third promo Soundarya. ஆக மொத்தத்துல ஜாக்லின் சௌந்தர்யா ஹெவி ரோஸ்ட் உளுந்த பண்ணமே இருக்கிறது. ஓகே, அவங்களுக்கு மட்டும் தான் ரோஸ்ட் உள்ளணும்னு தகுதி இருக்கா என்ன? நான் கேட்கறது சிம்பிள், அவங்களுக்கு மட்டும் தான் ஒரு ரோஸ்ட் உள்ளணும்னு தகுதி இருக்கா என்ன? அதை விட பெரிய பெரிய தப்புகள் பண்ணவங்க வீட்டுல ஜாலியா குஷியா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கேட்கறதே கிடையாது. ஓகே, கேட்கறதே கிடையாது. அதுல நம்பர் 1 நான் சொல்றேன், செல்ல பிள்ளையான விஜய் சேதுபதியோட செல்ல பிள்ளையான சாச்சனா அவர்கள். ஓகே, சாச்சனா மேடம்க்கு இன்னைக்கு எபிசோடு நீங்க பாப்பீங்க மக்களை, நீங்க பார்த்துட்டு நீங்க டென்ஷன் ஆகலாம் என்ன கேளுங்க. இன்னைக்கு எபிசோட்ல சௌந்தர்யா ரோஸ்ட், ஜாக்லின் ரோஸ்ட், அதுக்கு மாறா சாச்சனாக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்படுவார். சூப்பர் சாச்சனாமா, வேற மாதிரி வேற மாதிரி சூப்பர், இப்படிதான் இருக்கணும்ன்ற மாதிரி மிகப்பெரிய பாராட்டுகள் இன்னைக்கு விஜய் சேதுபதி கொடுக்க போறாரு. அதை கேட்டவொன்னே உங்களோட ரியாக்ஷன் என்னமாகுதுன்னு நான் ரெடியா இருக்க மக்களே. இது ஒண்ணு. அதுல எதுக்கு தெரியுமா பாராட்டு? ரூல் பிரேக் பண்ணாங்களே, ரூல் பிரேக் போட்டு ஆண்களுக்காக சாப்பாடு கொடுத்தது நல்ல விஷயம், நல்ல விஷயம். அது மாற்றுக்கிறதே இல்ல, சாப்பாடு கொடுத்ததெல்லாம் நல்ல விஷயம், எந்த விதமான தப்பு இல்ல. அந்த கோடுன்றது என்ன சார்? அது கோடுன்றது எதுக்கு? ரெண்டு வீட்டுக்கும் காமன் தானே. இவங்க இஷ்டத்துக்கு உங்க பொண்ணு எல்லா ரூலையும் பிரேக் பண்ணி போவாங்க, பாய்ஸ் டீமுக்குள்ள போய் உட்காந்து பேசுவாங்க, அரட்டடிப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அந்த தப்புக்கெல்லாம் கேட்க மாட்டீங்க. எப்படி அந்த தப்புகள் இப்ப கேட்க மாட்டீங்க? இதே அந்த ரூல் பிரேக் பண்ணி சௌந்தர்யா போயிருந்தா, ஜாக்லின் போயிருந்தா அப்படியே வச்சு ரோஸ்ட் ரோஸ்ட் ரோஸ்டான்னு செஞ்சிருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஜாக்லின் சௌந்தர்யா செய்ய வேண்டிய ஆள். ஆனா என் பொண்ணு பண்ணா தப்பு கிடையாதுங்க, என் பொண்ணுக்கு எல்லா வீட்லயும் எல்லா உரிமையும் இருக்குங்க, ரெண்டு வீட்டுக்கும் அவங்க போவாங்க, அதை யாருங்க நீங்க கேட்கறதுன்ற மாதிரி கேட்கறாரு. புரியல. சோ இதுல சாச்சனாக்கு ஒரு நியாயம், சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினுக்கு ஒரு நியாயமா தான் நான் பாக்குறேன். இது டோட்டலி பயாஸ்டு. இதுல பாத்தீங்கன்னா ஜாக்லின் ரோஸ்ட் பண்ற ரீதியும் சௌந்தர்யா ரீஸ் பண்ற மாதிரி ரோதியும் ஒரு நாள் சாச்சனா வச்சு ரோஸ்ட் பண்ணிருக்காரா? ஒரே ஒரு நாள் நீங்க எடுத்து பாருங்க. இப்போ ஒரு எபிசோட ரோஸ்ட் பண்ற மாதிரி சாச்சனா ஒரு எபிசோட வச்சு ரோஸ்ட் பண்ணிருக்காரா? நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய தப்பு பண்ணிருக்காங்க. ஜாக்லினை விட சௌந்தர்யா விட அதிகமான தப்பு பண்ணது யாரு? சாச்சனா அவர்கள். அந்த தப்புகள் எதுவுமே வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணப்படல, கேட்கப்படல. ஏன்னா விஜய் சேதுபதி உட்காரு உட்காரு உட்காரு, பிரச்சனை இல்லை, என் பொண்ணு உட்காருவா, நீ பாத்துக்கிறேன், என் அப்பா இருக்கலாமா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பயஸ்டு ஃபேவரட்டிசம் கம்ப்ளீட்டா சாச்சனாக்கு இருக்கிறது அப்படின்றது பாக்குறேன். இது ஒண்ணு. ரெண்டாவது வரேன். இன்னைக்கு ப்ரோமோல பாத்திருப்பீங்க, தேர்ட் ப்ரோமோல பாத்திருப்பீங்க எல்லாருமே. விஜய் விஷால் இருக்கார் இல்லையா, விஜய் விஷால் அவரு சௌந்தர்யா பத்தி பேசுறாரு. ஓகே, அவரு அருண் எல்லாம் பேசுறாருல, அவங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு சௌந்தர்யாவை பத்தி பேசுறதுக்கு தான் எனக்கு முதல் கொஸ்டின். ஏன்னா சௌந்தர்யா பண்ண தப்பை விட விஜய் விஷால் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு தப்பு பண்ணியிருக்கான். எப்படி டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு தப்பு பண்ணியிருக்கான். தொடர்ந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணை மார்க் பண்ணி கேவலப்படுத்தி சிரிச்சிருக்கான். பின்னாடி போயிட்டு பாடி லாங்குவேஜ் முத கொண்டு பல பேரை வந்து பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு தப்பு நீங்க அட்ரஸ் பண்ணீங்களா? அட்ரஸ் பண்ணீங்க ஒரு நிமிஷத்துல உங்களுக்குள்ள சாரி கேட்டுக்கோ, உன் மனசுக்குள்ளேயே கேட்டுக்கோன்ற மாதிரி ஒரு இது பண்ணீங்க. அது யாரு? இவங்களுக்கு மட்டும் ஒட்டுமொத்த வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் முன்னாடி கேட்பீங்களா? அவ்வளவு பெரிய தப்பு பண்ணவனா அப்படியே மன்னிச்சு விட்டு அழகா போறாசான்னு விட்டுருவீங்களா? யாரை காப்பாத்த ட்ரை பண்றீங்க நீங்க? எனக்கு புரியல, யாரை காப்பாத்த ட்ரை பண்றீங்க? அதை சொல்றது விஜய் விஷாலுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு பாடி லாங்குவேஜ் காமிச்சு ஒரு பதில் சொல்றாரு பாருங்க, அது டூ மச் ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு, இரிட்டேஷனா இருக்கு. சோ இந்த மாதிரி ரோஸ்ட் விஜய் விஷாலுக்கு விழணும். அது ஒரு ரோஸ்ட் இல்ல, பயங்கரமான எல்லோ கார்டு கொடுக்குற வரையும் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு விஜய் விஷால். அதை கேட்கல, அதை கம்ப்ளீட்டா இதுவும் பண்ணல, அது எபிசோட்லயும் போட மாட்டீங்க, கம்ப்ளீட்டா கட் பண்ணி கட் பண்ணி அவனை காப்பாத்த ட்ரை பண்றீங்க. ஏன்னா அவனை ஃபைனலிஸ்ட் ஆக்கணும், அவனை வந்து ஃபேமிலி வீக் வரையும் எடுத்துட்டு வரணும் நீங்க திட்டம் பண்றீங்க. ஓகே, கிளியர் கட்டா விஜய் டிவி ப்ராடக்ட்ன்றதுக்காக அவன் என்ன தப்பு பண்ணாலும் சரி, கொலை குத்தமே பண்ணாலுமே சரி, நீங்க மறைப்பீங்க, மறைச்சு காப்பாத்துவீங்கன்றது கிளியரா தெரியுது. கம்ப்ளீட்டா நீங்க பயஸ்டா இருக்கீங்க சார். இதுல வந்து எப்படின்னா முத்துக்குமார் கூட நீங்க வச்சு செய்றீங்க. பாய் சைட்ல முத்துக்குமார், சாச்சனா மற்றும் சாச்சனான்ற பாருங்க, ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா, இவங்க கிட்ட உங்க பிஹேவியர் எப்படின்னா, முத்து நீங்க எப்படி பண்ணலாம், சௌந்தர்யா எப்படி பண்ணலாம், நீங்க ஜாக்லின் நீங்க இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேக்குறேன். அப்படியே விஷால், விஷால் அப்படியா விஷால், ஆமா தானே, ஆமா தானே, ஆமா வணக்கம் சார் அப்படின்னும் போது நீங்களும் வணக்கம் சார்ன்ற மாதிரி விஷால் கூட நடந்தது ரீதியும் இதெல்லாமே கிளியரா தெரியுது சார். நீங்க எந்த அளவுக்கு வந்து சொம்பு தூக்குறீங்க, விஷாலுக்கு வந்து அப்படியே சொம்பு தூக்கி அவன் நல்லா காப்பாத்துறீங்க. அதே மாதிரி யாரு சாச்சனா என்ன தப்பு போட்டாலும் நீங்க மறைக்கிறீங்க அப்படின்றது கிளியரா தெரியுது, மாற்று கருத்தே இல்ல. அடுத்து அருண் பேசுறாரு, அருணுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அருண் என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அருண் பாடி லாங்குவேஜ் பத்தி பேசுறாருல, அதே பாடி லாங்குவேஜ் அருண் ஒழுங்கா பண்றாரா? பாடி லாங்குவேஜ் பேசுறாருல அருண், அருணே இந்த மாதிரி பாடி லாங்குவேஜ்ல பேசக்கூடிய நபர் தான், நீங்க பாத்திருந்தீங்கன்னா தெரியும். சோ அதுல அருணும் வந்து அதை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ரைட்ஸுமே கிடையாது. அருணை பத்தி என்னைக்காவது வச்சு செஞ்சிருக்கீங்களா? ஃபன் ரோஸ்ட் பண்ணிருக்கீங்களே தவிர்த்து அவர் பண்ண தப்புகள்லாம் ஏராளமா இருக்கு. அருண் பண்ணதும் இருக்கு. ஜாக்லின் போன வாரம் சாப்பாடு கொடுக்காம பண்ணான். எப்படி சாப்பாடு கொடுக்காம ஒரு விஷயத்த பண்ண அருணை நீங்க கேட்கல, ஒரு இதுவும் கேட்கல. அருணுக்கு ஒரு விதமான பயாஸ்ட். அடுத்து தீபக் எவ்வளவு ஆட்டிடியூடா நடந்துக்கிறாரு, ஒரு வார்னிங்காவது கொடுத்துருக்கணும் தீபக்கோட ஆட்டிடியூடுக்கு. ஏன் சார் தீபக் உங்களுக்கு கேள்வி கேட்க பயமா? வெளியே நேத்து எபிசோட்ல கூட பாருங்க, மக்கள் முன்னாடி ஒரு மாதிரி பேசுனீங்க, உள்ள போயிட்டு தீபக் கிட்ட வேற மாதிரி பேசுறீங்க. ப்ரோமோ படி டோட்டல் டூ கான்ட்ராஸ்டா இருக்கீங்க. எப்படி அப்படி எதுக்கு அவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? தீபக்கை காப்பாத்துறீங்க, சாச்சனாவை காப்பாத்துறீங்க, விஷாலை காப்பாத்துறீங்க, அருணை காப்பாத்துறீங்க, எதுக்கு காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க? சோ இவங்க எல்லாருமே சேர்த்து சேர்த்து அவங்களுக்கு டைட்டில் கொடுக்கலாம், இல்ல ஃபைனல் வரையும் எடுத்துட்டு போயிட்டு அவங்கள உட்கார வைக்கலாம், ஏன்னா அவங்க எல்லாம் நல்ல பாய்ஸ் விஜய் டிவி டெலிவிஷன் அப்படின்றதுக்காக பண்றீங்க. இன்னொரு பக்கம் சின்ன சின்ன தப்பு பண்றவங்களை மட்டும் புடிச்சு புடிச்சு ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோட்ல அடிக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கு சார்? இதே மாதிரி அவங்க பண்ற சின்ன சின்ன தப்புகளை நீங்க நோட் பண்ணி கேட்டிருக்கீங்களா? விஜய் விஷால் பண்ண தப்ப நோட் பண்றீங்களா, இல்ல அருண் தப்ப நோட் பண்றீங்களா, தீபக்கோட தப்ப நோட் பண்றீங்களா? எதையுமே நோட் பண்றீங்களே. சாச்சனா தப்பு கூட நீங்க நோட் பண்ணாம பயாஸ்டா பண்றீங்களே sir. Too too worst sir, completely biased அப்படின்றது கமல் சாரியே மிஞ்சி போய் கொண்டிருக்கிறீர்கள் நீங்க அப்படின்றதான். கமல் சார்னா ஒரு மாயான்ற ஒரு நபருக்கு, ஆனா நீங்க பண்றது அதை விட மோசமா போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் அப்படின்றதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். எத்தனை பேருக்கு இது ஒத்து போகுதோ உங்களோட கமெண்ட்லயும் தெரிவிங்க. மறக்காம லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.